நாம் எல்லாருமே கேள்விப்பட்டு இருக்கிறோம். இந்த ஒரு பகுதியை நம்முடைய பிரிவினை சகோதரர்கள் எதற்கு பயன்படுத்துவார்கள்? பாத்தியா, என்ன பார்த்தியா, நீங்க கத்தோலிக்கர்கள் மாதாம்மாவுக்கு பெரிய அளவுல சொல்றீங்களே, ஆனா ஆண்டவரை அவரை பற்றி அவரை உதாசீனப்படுத்துவதை பார்க்கின்றோம். அவருடைய குடும்பத்தை பற்றி பெரிதாக சொல்லாமல் இருப்பதை இந்த பகுதியிலே நாம் பார்க்கின்றோம். ஆகவே நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்று சொல்லி நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்தை, கத்தோலிக்க பாரம்பரியத்தை, கத்தோலிக்க ஏற்புடைமையை, கொள்கைகளை அவர்கள் கேலி செய்யக்கூடும். ஆனால் அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, நாம் இந்த வேளையில புரிந்து கொள்ள வேண்டியது, நமக்கு தெரியும், நம்முடைய கத்தோலிக்க திரு அவை அன்னை மரியாளுக்கு மிக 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 சிறப்பான ஒரு அந்தஸ்தை நாம் கொடுத்திருக்கிறோம். ஏனென்றால் அவர் யாருடைய அம்மா, யாருடைய தாய்? இயேசு கிறிஸ்துவனுடைய தாயாக இருக்கின்றார்கள். அதே வேளையிலே நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும், மாதா அம்மா கடவுள் கிடையாது. தெளிவா இருக்கிறோம் இல்லையா? மாதா அம்மா கடவுள் கிடையாது, மாறாக கடவுளை பிரதிபலித்தவர்கள், கடவுளுடைய விருப்பத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள், தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இறைவனுக்காக வாழ்ந்தவர்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த பிரிவினை சகோதரர்கள் இரண்டு முக்கியமான காரியங்களை சொல்லுவார்கள். முதலாவதாக நாம் பார்ப்பது, இவர்களுக்கு மற்ற குழந்தைகளும் இருந்தார்கள் இல்லையா? இந்த பகுதியில் சொல்றோம், மற்ற குழந்தைகளும் இருந்தார்கள் என்று சொல்லக்கூடும். நான் பார்க்கிறோம், ஏறக்குறைய நம்முடைய புதிய ஏற்பாட்டிலே 10 இடங்களிலே இயேசுனுடைய சகோதரர்கள் சகோதரிகள் என்ற வார்த்தையெல்லாம் வருகின்றது. இதை நாம் முதலிலே கிரேக்க மொழியிலே எழுதுகிற பொழுது கிரேக்க மொழியில் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை அடல்போஸ் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையானது தாராளமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆண்டவர் பேசிய எபிரேய மொழி, அரமாய்க் மொழி, இந்த மொழிகளிலே கூட கசின் என்று சொல்றோம் இல்லையா, அந்த உறவை வெளிப்படுத்துகிற வார்த்தையும் கிடையாது. ஆக இந்த ஒரு வார்த்தையானது உடன் பிறந்தவர்கள், ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள், அதே போன்று the first cousins, நெருங்கிய உறவிலே இருக்கின்றவர்கள், அதிலும் இப்பொழுது என்ன பண்றாங்கனாக்கா, குடும்பத்தை விட்டு வெளியிலே நல்ல உறவோடு இருக்கின்றவர்கள், இவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்கிற வண்ணமாக இதோ சகோதரர்கள் சகோதரிகள் சொல்கின்ற அந்த ஒரு வார்த்தையானது பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் நமக்கு தெளிவாக தெரியும், பரிசுத்த ஆவியினாலே ஆட்கொள்ளப்பட்டு கருத்தரித்து இயேசுவை பெற்றெடுத்த அன்னை மரியாள் நாம் பார்க்கிறோம். மத்தேயு 1:18-25, லூக்கா 1:26-38 வசனங்களிலே நாம் பார்க்கின்றோம். மற்ற இடங்களை எங்கேயுமே வந்து தோ கன்னி மரியாள் இன்னொரு பிள்ளையை பெற்றெடுத்தார்கள் என்று எங்கேயுமே நம்ம பார்ப்பது கிடையாது. ஆகவே நாம் பார்ப்பது இயேசு கிறிஸ்துவை மட்டும் இவர்கள் பெற்றெடுக்கின்றார்கள். இன்னொரு காரியம், ஆண்டவரை இதோ சிலுவையிலே அறைகின்ற பொழுது ஆண்டவருடைய இறப்பிற்கு முன்பாக அன்னை மரியாள் என்ன இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? தன்னுடைய தாயை யாரிடத்திலே ஒப்படைக்கிறார்? யாரிடத்துல? புனித யோவான் சொன்ன இல்லையா, அவரிடத்துல ஒப்படைக்கின்றார்கள். சாதாரணமாக யூதர்களுடைய சட்டப்படி வழக்கப்படி இதோ ஒரு விதவை தாய் இருக்கின்றார்கள், கணவனை இழந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது அவர்கள் யாருடைய பொறுப்பிலே விடப்படுவார்கள்? பெரிய மகன் இல்ல, குடும்பத்திலே யார் பெரிய மகனாக இருக்கின்றாரோ அவருடைய பொறுப்பிலே தான் விடப்படுவார்கள். ஆனால் இங்கு இயேசு கிறிஸ்து அன்னை மரியாள் சூசையப்பருடைய ஒரே மகனாக இருப்பதால சப்போஸ் அவருக்கு வேறு சகோதரர்கள் உடன் பிறந்தவர்கள் இரத்த உறவு இருந்ததென்றால் ஆண்டவர் என்ன பண்ணியிருப்பாரு? அவரை கூப்பிட்டு, இந்த பாருமா நான் இறக்க போறேன், நீ என்ன பண்ணு, அம்மாவை பார்த்துக்கொள் என்று சொல்லி ரத்த உறவிலே இருந்த சகோதரத்தில் கொடுத்திருக்கலாம். ஆனால் இயேசு அவ்வாறு செய்யவில்லை. காரணம், யாரும் இல்லை என்று எண்ணி பார்க்கின்றோம். ஆகவே தான் தன் அன்புக்குரிய சீடரிடத்தில் தன்னுடைய தாயை விடுவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியில பார்க்கிற பொழுது அன்னை மரியாளுக்கு பிறந்த ஒருவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகர் என்பதை நாம் தெரிந்து கொள்ளுகின்றோம்.